அக்பர் அல்லாஹ் அக்பர்.
ஐயோ நாதாராட்டுக்குது.
சரிதான்.
கர்த்தரே என்ன ஆசீர்வதிகள் கர்த்தரே ஆண்டவரே. அல்லேலூயா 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 அல்லேலூயா.
அரே இப்படி தண்ணி தொட்டாடா கூப்பிடுறாங்க. அட நாதாருக்கு போறது ஒண்ணு. அடச்சோ பெரிய குடிக்கிற தண்ணியில போய் விட்டான் நாக தொட்டு நாதாரி பையன்.
ஓ ஓ
சரி போட்டோம்.
பரமபிதாவே மாரிய
ஓ ஓ
நீ
பரமபிதாவே,
ஓ என் பரம பிதாவே.
இந்த பாலனை மன்னிப்பாயாக.
பரம இருக்கிறார் பிதா.
ஓ
நீ எதுவுமே சொல்ல வேணாம். நீ யாரு, எந்த ஊரு?
ஏம்பா உனக்கு விளக்கம் தெரியல பிரார்த்திக்கிறேன்ற உனக்கு கொஞ்சம் விரிவுபடுத்தட்டுமா?
ஆ சொல்லு.
உனக்கு விளக்குறேன்பா.
ஆ இப்போ நாமத்தை போட்டுக்கின்னு பெருமாளே கோவிந்தான்னு ஒரு நாமத்தை சொன்னா நல்லா இருக்குது.
இப்போ கடைக்கு போற
நீ ஓம் சக்தியை கூப்பிடுற, ஐயப்பனை கூப்பிடுற, அல்லாவை கூப்பிடுற, தெரியும் கிறிஸ்துவை கூப்பிடுற, என்னடா டே?
ஏன் கோப ஏன் தெரியுமா?
ஆ ஆ என்னது
இப்போ கடைக்கு போறோம், துட்டு கொடுத்து வாங்குறோம், வாட்டரு கிளாஸு சரக்குனா தனி தனி நினச்சி குடிக்கிறோம்.
சரக்கா?
அடி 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 அடி.
எல்லாம் ஒண்ணு நினச்சி தானே ஊற்றி ஒன்னா குடிக்கிறோம்.
ஆட குடிகார நாதாரு,
ஆமா,
ஓ
பாட்டில் வாங்கி தண்ணி ஊற்றி குடிக்கிறதே உனக்கு தான் கூட கேட்குறேன்.
இப்போ அது போல எல்லா தெய்வத்தும் மனசுல ஒண்ணு நினைச்சு வணங்க என்ன தப்பு?
ஓஹோ,
உனக்கு விரிவுபடுத்துறப்ப
தண்ணி வாங்குறோம், சோடா வாங்குறோம், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குறோம்.
தண்ணி வேற, உங்களுக்கு சரக்கு வேற, ஊறுகாய் வேற, தனித்தனியாவா துண்டுறோம்.
இல்லையே.
மொத்தத்தையும் ஒன்னா போட்டு தானே சாப்பிட்றோம்.
டீ எடுத்துட்டு வர சொல்லவா?
அது போல
அறிவு சீக்கிரமே.
அது போல எல்லா தெய்வம் மனசுல ஒண்ணு நினைச்சு வணங்கி வரேன்.
சரிப்பா, நீ யாரு, எந்த ஊரு?
ஏன் தெரியுமா? நானும் பகவான் மேல பணாத்திங்கிறேன்.
பிரார்த்தனை பண்ணிக்கிற.
ஆ பிரார்த்தனை பிரார்த்தனை.
ஆ எங்க போற? என்ன பிரார்த்தனை?
ஏன் போறேன் தெரியுமா?
ஏன்
திருச்சிலுங்கிறார் பெருமாள் அவரை நோண்ட போறேன்.
வேண்ட போற.
வேட்டி வேட்டின்னு போறேன்பா.
ஏய், திருத்தணியில பெருமாள் இல்ல, முருக கடவுள் இருக்காரு. அவரை வேண்டறதுக்கு போற.
ஓ அவங்க எப்ப அவங்க எப்ப இடம் மாத்தினாங்க?
பெருமாள் ஏழுமலையில் இருக்காரு. ஏன்
போய்க்கு போட்டு போடாங்களே.
வாங்கதான்.
இங்க கடன் ஜாஸ்தியா போச்சு நாங்க போட்டாரு அவரு. அங்க கடன் கொடுத்துட்டு வரீங்க. அடச்சே, எப்பவுமே திருத்தணியில் இருப்பது முருகர், ஏழுமலையில் இருப்பது தான் பெருமாள்.
ஓ ஓ அங்கங்க தாங்கிறாங்களா?
ஆமா.
ஏன் தெரியுமா எனக்கு குறை?
ஆ
ஏன்பா என்ன கூட ஏகிரிய சித்தப்பா உனக்கு தெரியாது. என் மூ என் மூணாவது வீட்டானு உனக்கு தெரியாதா?
என்ன சமாச்சாரம்? என்னப்பா?
எப்படின்னா எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு.
ஆ கல்யாணம் ஆச்சு, நான் தானே பண்ணி வச்சேன்.
நீ தானே பண்ணி வச்சுக்கிற.
ஆ
இப்போ கூட நீ தானே வீட்டுக்கு காவலாக்குற.
ஆன வரலும் காவலோடு விட்டியா, அது எவ்வளவு மேலு. நீ தானே என் வீட்டுல இருக்கிறேன்னு சொல்லாத டேய்.
இல்லப்பா. ஓ இல்லப்பா,
காவலுன்னு சொல்லி அது ஒரு போதுண்டா சாமி.
என் குறை உனக்கு தெரியாதான்னு சொல்ல வரப்பா.
சொல்லு, என்ன சமாச்சாரம்?
அது எப்படின்னா என் பொண்டாட்டிக்கு பசங்குது, ஆனா எனக்கு இல்லையே.
ஆ பொண்டாட்டிக்கு பசங்குது, உனக்கு என்ன டேய்?
ஓ
ரெண்டு பேருக்கு பிறக்கிறது மனைவிக்கு தான் குழந்தை பிறக்கும்.
அதாப்பா என் பொண்டாட்டிக்கு எனக்கு இல்ல.
ஆ என்ன அது எப்படி உனக்கு இல்லாத உன் பொண்டாட்டிக்கு இல்லைன்ற?
என் பொண்டாட்டி போல ரெண்டு பொட்டை பசங்குது, என்ன போல ஒரு ஆம்பளை பிள்ளைய கை வேலை வாங்கிருக்கலையே.
ஆ ஓஹோ, ஆம்பளை புள்ள பிறந்தா அது உண்டு, பொம்பளை குழந்தைன்னாக்கா அது உன் பொண்டாட்டிது.
ஆமா ஆமா, அவங்களது பிரார்த்தனை.
உனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு. ஆ ஆ
பகவானே எப்படின்னா எனக்கு குழந்தை பிறந்து போச்சுன்னா உன் சன்னதிக்கு வர, உன் உண்டிய பாக்குற, உன் உண்டியில என் கைய போடுற, நாலு குத்து பணம் எடுத்து நாலாயிரம் பேர் சோறு போகணும் பிரார்த்தனைக்கு.
ஆ அடே ஆ ஆ
என்னப்பா என்னப்பா
எல்லாரும் போய் பகவான் வீட்டுல பணத்தை போடுவாங்க.
ஓ
நீ ஒரு ரெண்டு கையால நாலு குத்து பணம் அள்ளி மூணு பேருக்கு சமாராஜனை பண்றேன்னு பெறாத்தனை பண்ணு.
நான் எப்படியோ ஒண்ணு போற சாப்பாடு சொல்லிட்டு பராத்தினா பகவான் பார்த்தார்.
ஆ ஆ
அடடா நம்ம சீசா குழந்தையிலேயே.
சிஷ்யன் சிஷ்யன் ஆ
ஆமா, நேரா ஏழு மலை மேல இருந்து கீழே இறங்கினார்.
பகவான் வந்துட்டாரு.
நேரா என் வீட்டால வந்தார்.
அடடே வீடு தேடி வந்தாரு.
அதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்குது.
என் வீட்டு மேல ஏறினார்.
என்ன கவி
ஆ
நாலு ஓலை புடுங்கினார்.
பாடினாலும் உந்தன் மனம்
புடுங்கண்ண ஓ ஓலகத்து விடா
ஆமாங்க,
இறங்கவில்லை.
ஓட்டு வர நாலு ஓலை புடிக்கிட்டு
உள்ள இறங்கி என் பொண்டாட்டி குழந்தை குத்துட்டார்.
அது வேற சார்.
முருகர் பாட்டு.
அட பாவி.
அதே டியூன் மாதிரி தான் வரும்.
பகவான் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு
பாட்டு
டியூன் அந்த அதே போல இருக்கும்.
ஏழு மலையிலிருந்து வீட்டுக்கு வந்து நாலு ஓலை புடிக்கிட்டு இறங்கி
அதே வரும். அது வேற சார்.
ஏதோ ஒரு பாட்டு டக்குன்னு கேட்கு.
உன் பொண்டாட்டி பகவானுடைய சுழலாலே பிறந்தது.
அது இல்ல அவரு அவருடைய செயலால
பகவானுடைய அருளினாலே உனக்கு ஆம்பளை புள்ள பிறந்து போச்சு.
எப்படியோ ஒண்ணு குழந்தை பிறந்து போச்சு.
ஆ ஆ
ஸ்ரீரஞ்சனி.
உசுறு கொடுத்த சாமியாருக்கு மசுரை கொடுக்கணும்.
சரி.
ஏன்னா நான் ரொம்ப நாளா கேட்கறேன், எல்லாரும் முடி கொடுக்கணும் முடி கொடுக்கணும்னு தான் போறீங்களே தவிர என் காலை கொடுக்கணும் கையை கொடுக்கணும் மூக்கு கொடுக்கணும்னு
ஓ
அதுதான் பாட்டு வருது.
பேராச்சிங்களா?
அதெல்லாம் வெட்டினா வளராதே, இது அடிச்சாதான் வளரும். அதனால என்ன ஆச்சு?
ஆ யார் யாரு?
பகவான் பார்க்க யார் யாரு போறோம்?
ஆ ஆ ஆ
நானு, என் ஒய்ஃபு, என் சம்சாரம், என் மனைவி, என் பொண்டாட்டி, என் காதலி, என் லவரு, என் ஒய்ஃபு.
ஒண்ணுத்துக்கே இத்தனை பேராடா, எல்லாமே ஒண்ணுதான்டா.
அது ஆஷா கூப்பிடுத்துங்க எல்லாம்.
கேட்டாங்க.
கூட யார் யாரு கூட்டு போறா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
நானு, என் பசங்க, என் குழந்தை, என் குட்டி, என் குஞ்சி.
குழந்தை குட்டி இது மாதிரி ஆம்பளை பொம்பளை இட்டு போ நீ கட்சியா இனிமே
கடகோட்டி பிள்ளை பேரு செல்ல குஞ்சு அவன் பேரு.
செல்லா குஞ்சு, செல்லா குஞ்சு,
அப்படி சொல்லண்டா. அத்து விட்டு என் குஞ்சு நிற்கிறேன் நாதாரு பையா வந்தா பாரு,
செல்லத்தை வட்டா பாரு, பாத்தியா பாத்தியா, செல்லத்தை மாத்திரம் இழுத்து எடுத்துட்டான்.
செல்லா குஞ்சு.
இதான் செல்ல குஞ்சா.
இப்ப எடுத்த செல்ல குஞ்சு பார். மொத்த பேரை கூட்டுன்னு போய் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் இறங்கின இறங்கின பார்.
ஆ இறங்குன குடும்பத்தோட போய் இறங்குன.
இறங்கண்ண என் பசங்க சும்மா இருக்கக்கூடாதா?
ஆ ஆ
அங்க மாங்காய் பையன் கூடு கட்டி வச்சிருந்தான் பார்.
ஆ குழந்தைக்கு பசி ஆட்டுக்குது.
அதாவது நாலு வாரம் துணி பிடிச்சுங்க. பசி தாங்க முடியல.
ஆ ஆ ஆ ஏண்டா
ஒன்னா கடைக்காரன் பார்த்தோம், எட்டியா குடி பிடிச்சோம், பலால் பலால் நாலு குத்தோம். ஏய், இதெல்லாம் யாருடா பிறந்ததுன்னா அங்க சொல்ல முடியுமா? நானு
அடடே இப்படி திருடுதுங்களே, இதுங்க யாருக்கு பிறந்துன்னு ஏன் சொல்றது என் பசங்க என்ன என்ன
நான் சொல்ல நான் சொல்ல முடியுமா? எதிர் வீட்டு ஏகாம்பரத்துக்கு, மூணாவது வீட்டு முன்சாமி, நாலாவது வீட்டு பரசனாவும் பிறந்தது நான் சொல்ல முடியுமா?
இப்படிதான் பிறந்த குழந்தைங்க.
இன்சல் தான் எந்து இதுல அவங்களுது.
ஆ அடா பாய், ரேஷன் கார்டுல பேர் எழுதி வச்சுக்கிற
ஓ அவள் யாரு?
இவரு அப்பா அப்பா
ஆ
நைனா.
ஆ பாத்தியா, எல்லாம் யாரு பயிர் வச்சா தண்ணி ஒழுங்கா போய் பாயுது.
அப்பா நைனா ரெண்டு பட்டம் கொடுத்துக்கிறாங்க உனக்கு.
அது யாரு இன்சில் மட்டும் நமக்கு வருதா?
அடாச்சா நாதாரு பையா. சரி இப்படி காரி புஞ்சுது.
உடனே என்ன ஆச்சு?
ஆ ஆ
கட்டுறா பயனா வெட்டிங்கிற பத்து ரூபாய் அவங்க கையில கொடுத்துட்டு அவங்க கையில மூணு ரூபாய் கடை வாங்கி ஒரு பிளேடு ஒண்ணு வாங்கினேன்.
ஆ மூன்று ரூபாயாண்டா?
காஞ்சத்து பஸ் ஸ்டாண்ட்லயா பிளேடு?
ஏங்க இதுக்கப்புறம் எட்டு மணி இதெல்லாம் பேரு கத்துற திருடரு போது சொல்லிட்டு அங்கேயே பிளேடு வாங்கி கீழே உட்கார வச்சா சுத்தி முத்தி பார்த்தா தண்ணி காணோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன பண்றது? என் பிள்ளைக்கு அடிச்சுட்டு தாங்க முடியல. டேய் ஹட்ரா எல்லா தலைக்கும் பாசல என்ன ராஜா, தண்ணி பாசம் எல்லா தலைக்கும்.
ம்
அங்கேயே மொட்டை அடிச்சு முடி பையில வாச்சேன்.
ஆனா நாதாரி பையா, ஒண்ணுக்கு பேசி முடி சாட்சி எடுத்து போறவன்னு சொல்லாத.
ஓ ஓ
தண்ணி பாய்ச்சி நான் அவன்
எப்படி பாசனா?
நான் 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 தண்ணி கொஞ்சம்
இவன் இவன் எல்லாரும் தலையிலும் பேசி விட்டுரு போய் நீ அடிச்சு வாரி கட்டிட்ட.
பெசாது பெசாது ஓ கட்டிட்டு
இந்த கர்மாந்திர முடி எங்க எடுத்து போற?
இது பெராத்திர பகவானுக்கு மேல கொஞ்சமே கொட்டுறன்னு.
ஓ, அந்த முடி எடுத்துக்கிறேன்.
ஆமா, இது பகவான் காட்டுனா தொண்டி சி உண்டி பகவானுக்காக.
தீனா தொண்டி உண்டிடா. ஆ ஆ எப்படி
ஏன் தெரியுமா இதனுடைய மையம் எப்படி தெரியுமா? காலையில பத்து ரூபாய் போடுவோம்,
போட்டு
சாயங்காலம் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் எடுத்துருவோம். இதான் சுண்டுல பாடி பண்றியா?
காலையில பத்து ரூபா போட்டு சாயந்தரம் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா பகவானுக்கு தினம் தழுவு போடுறியா?
அதெல்லாம் கிடையாதுங்க.
ஆ
தன் நம்பிதான் எங்க போய்ப்பா போகுது.
என்ன பண்ற? நூத்தி முப்பத்தஞ்சு.
இதெல்லாம் வசூல் பண்ணி நான் கொடுத்தா என் பிள்ளை கையில நேரா போய் ஒண்ணு வாங்கிடுவான்.
ஆ
தண்ணிக்கு நீ ஏது அங்கதான் கையேந்து பவனுக்குது.
ஆ ஆ
ஐயா தண்ணி ராகுடா, அண்ணா கிளாஸ் ராகுடா, அண்ணா வாய்க்கு ராகுடா. இறந்த போய் தான் எங்க தங்கி.
இந்த இறந்த கம்மியாட்டி நான் வந்து
ஏங்க நிறைய பேர் வாங்கி சாப்பாடு இதுக்குன்னே அது போல நிக்கிறாங்க.
இது எங்கன்னா போட்ட அந்த கதையை எனக்கு வேணாடா.
சரி விடு, நீ ஒண்ணு ஓ
இது இது அப்படி நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு எப்படி வந்துது?
அவர் பேர சொல்ல சொல்ல உள்ள உப்பிரி ஆகினே வருது. இல்ல
ஒரு கோட்டு வாங்குவோம்.
ஆ
ஓ பாத்தியா
அச்சனா ஒரு பாக்கெட்டு
அர்ஜுனா வர்ற பையன் பேர் ஞாபகம் வச்சுக்கிறான்.
ஆளு கட்டிங் கட்டிங் போடுவோம்.
சரியா போச்சு. அந்த கட்டி ஊத்துனா ரெண்டு நாளைக்கு ஏற மாட்டான், மீதி அவசரம் தான். சரி பகவானை பார்க்கணும்.
பகவானே நீங்க அவ்வளவு தூரம் போவேணாம்,
இங்க வந்துக்கிறாரா அவர்?
இங்கேயே வந்துட்டாருடா பகவான்.
அங்கிருந்து இங்க வர பஸ் பாரியா துட்டு
ஏய், கருட வாகனத்துல வந்திருக்காருடா.
வந்திருக்காரா?
ஆமா, வாங்க வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
ஆ கோயிந்தா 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 கோயிந்தா.
வேணாம் வேணாம், நீ இவ்வளவு பக்தியா வரவன் போனது பகவானை பார்த்தா கையில வச்சிருந்த வேலைக்கு ஆகுமா?
என்ன கையெழுத்து கும்பிடுவான்.
பகவானை கும்பிட முடியுமா? வெய்
நைனா இந்த ஆளு பார்த்தா திட்டு பையன் மாறி தந்து.
ஓ
வெயிலாங்க வெயிலா.
நம்பி வைக்கலாமா? சரி வச்சுட்டுங்க. நான் உன்னை நம்பி தான் வைக்கிறேன்.
ஆ வெய், ஓடியா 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 ஓடியா.
வச்சுட்டேன். ஏம்பா பகவான் நாங்க இத்தனை நாளா தேடின்னு வரோம். எங்க கண்ணெல்லாம் ஆப்பில்ல, உங்க கண்ணுக்கு எப்படி ஆப்பிட்டாரு? ஏம்பா இவ்வளவு சுல்லா காட்டி உன்னை உங்க அம்மா எப்படி பஸ் போட்டாங்க?
பகவானுடைய பக்தி. பாருடா.
சரி பண்ணிட்டு வரட்டுமா?
ஆ.
கேட்டி வந்தேனே திரு மானே.